Hi friends, Fengal cyclone பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய அசம்பாவிதங்களை பண்ணியிருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் சார்பாக தொண்டர்கள் நிறைய இடங்கள்ல அதுக்கான உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக சென்னையில் உள்ள டிபி சத்திரம் அப்படின்ற ஏரியா பயங்கரமாக அஃபெக்ட் ஆச்சு போல. ஸோ அந்த பகுதியை சேர்ந்த 300 குடும்பங்களுக்கு இன்னைக்கு பனையூர் ஆஃபீஸில் வச்சு தளபதி நிவாரணம் கொடுக்குறாராம். ஸோ நல்ல ஒரு முடிவு. அண்ட் ஒரு சஜஷன் என்னன்னா, இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர் வரும்போது தளபதி களத்தில் இறங்கி உதவி பண்ணாருன்னா அதோட வீரியமே வேறையா இருக்கும். அதாவது இப்போ கொடுக்குற நிவாரணத்தையே பனையூர் ஆஃபீஸில் வச்சு கொடுக்காம ஸ்ட்ரைட்டா களத்துக்கே போயிட்டு கொடுத்தாருன்னா அது இன்னும் பயங்கரமா இருக்கும். பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் அது ஒரு மிகப்பெரிய மைலேஜ், தென் மக்களுக்கும் இன்னும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரும். ஏன்னா ஆட்சியாளர்களே வீட்டில் உட்காந்துருக்காங்க, இவர் களத்துல இறங்கி வராருன்னும் போது அது ஒரு வேற மாதிரி இம்பாக்டை கொடுக்கும். அண்ட் மாநாட்டுக்கு அப்புறம் தளபதி இந்த மாதிரி களத்துல இறங்க ஆரம்பிச்சிடுவாருன்னு தான் நினைச்சேன். பட் தளபதி 69 ஷூட் நடக்கிறதாலயா என்னன்றது தெரியல, தளபதி இன்னும் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கல. அண்ட் தளபதி அந்த மாதிரி களத்துல இறங்கும் போது அவர் சுத்தி பயங்கர கூட்டம் கூடத்தான் செய்யும். பட் அரசியலுக்கு வந்துட்டன்னும் போது அதை எப்படியாவது சமாளிச்சு பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ கூட ஓகே தான். பட் ஆனால் தளபதி 69 ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது எல்லாத்தையுமே தளபதி பண்ண ஆரம்பிச்சா சூப்பரா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி புயல் வெள்ளத்துல இறங்கி வேலை செஞ்சா மாநாடை தாண்டின ஒரு இம்பாக்ட் அது தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுக்கும். But same time just political மைலேஜுக்காகவும் அதை பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் ஜஸ்ட் நிவாரணத்தோட நிக்காம மழை வெள்ளத்தால வருஷ வருஷம் பாதிக்கப்படுற சில ஏரியாஸை செலக்ட் பண்ணி அதை சரி பண்ண என்ன மாதிரியான சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி ஏதாவது பிளானும் பண்ணலாம். ஏன்னா இதை பண்றதுக்கான பணம் படைபலம்னு ரெண்டுமே தளபதி கிட்ட இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி தளபதி 69 ஷூட்டை முடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அண்ட் இதை பத்தின உங்களோட சஜஷனை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.